நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒரு மனிதன் பிறக்கும் பொழுதே செல்வ சீமானாக பிறப்பார்கள் சார். ஒரு மனிதன் உயர வேண்டும் என்று இருந்தால் அந்த ஜாதக கட்டத்துல, உங்க ஜாதக கட்டத்துல அந்த கிரகங்கள் அப்படியே பல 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 பலன்னு ஜொலிக்கணும் சார். சார், வைரக்கல் எங்க இருந்தாலும் ஜொலிக்கும், அது வேற விஷயம். கிரகங்கள் ஜொலிக்குமா? உங்க ஜாதக கட்டத்துல அந்த கிரகங்கள் எந்த இடத்தில் இருக்க வேண்டுமோ அந்த இடத்தில் அழகாக அமர்ந்த அந்த தசாக்காலம் வந்தா மிகப்பெரிய அளவுல வாழ்க்கையில செல்வ சீமானாக வாழ்வாளா இருக்காங்க சார். சார், ஒரு மனிதன் உணவின்றி கூட குறிப்பிட்ட காலம் வரை வாழ்ந்து விடலாம் சார். நீரின்றி கூட குறிப்பிட்ட காலம் வரை வாழ்ந்து விடலாம். ஆனால் காற்று இன்றி கூட குறிப்பிட்ட நேரம் வரை வாழ்ந்து விடலாம். ஆனால் உங்களுக்கு உங்கள் மீது நம்பிக்கை இல்லாமல் ஒரு நிமிடம் கூட இந்த உலகில் வாழவே முடியாது என்பதை நீங்கள் மறக்கவே கூடாது சார். ஒரு மனிதன் தொழில் செய்து முன்னேற வேண்டும் அல்லது வேலைக்கு சென்று முன்னேற வேண்டும். இதில் இரண்டில் ஒன்றுதான் சார் இந்த உலகத்தில் வாழ்வதற்கே தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். ஒரு மனிதன் வாழ்க்கையில எப்படியாவது பணத்தை சம்பாதித்தே ஆக வேண்டும் என்பது தான் எழுதப்பட்ட விதி. மேடு பள்ளம் நிறைந்தது தான் சார் இந்த வாழ்க்கை. ஏற்றமும் இரக்கமும் கலந்தது தான், ஏற்றமும் தாழ்வும் கலந்தது தான் இந்த வாழ்க்கை. அப்போ உங்க ஜாதக கட்டத்துல ஒருவர் தொழில் செய்து மிகப்பெரிய அளவில் செல்வ சீமானாக வாழ வேண்டும் என்றால் அவருடைய ஜாதக கட்டத்துல லக்னத்திற்கு இரண்டாம் இடம் இருக்கு பாருங்க, அந்த இடம் கெடவே கூடாது சார். லக்னத்திற்கு இரண்டாம் இடம் கெடவே கூடாது. லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் கெடக்கூடாது. பத்தாம் இடம் கெடக்கூடாது. முக்கியமா மூன்றாம் இடம் அற்பழுக்கு இல்லாம இருக்கணும் சார். மூன்றாம் இடம் பலம் பெற்றிருக்கணும். ஒன்பதாம் இடம் பலம் பெற்றிருக்கணும் சார். பத்தாம் வீடு தான் கர்மஸ்தானம். லக்னத்திலிருந்து பத்தாம் இடம் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். எவ்வளவு சம்பாதிக்க போகிறார், என்ன தொழில் செய்து சம்பாதிக்க போகிறார் என்பதை சொல்லக்கூடிய ஸ்தானம் தான் சார் பத்தாம் இடம். அந்த பத்தாம் இடத்திற்கு ஒன்பதாம் வீடு நல்ல நிலையில் இருக்கணும் சார். அந்த ஒன்பதாம் வீடு பாக்கியஸ்தானம். பத்தாம் வீட்டிற்கு பாக்கியஸ்தானம் நல்ல நிலையில் இருக்கணும். அப்படி இருந்தா தான் இவங்கெல்லாம் வந்து அழகா அற்புதமா சிறப்பா வாழ்க்கையில ஜெயிக்க போறாங்கன்னு அர்த்தம் சார். அது மட்டுமல்ல, மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம் நல்லா இருக்கணும் இல்லையா? லட்சம் லட்சமாக கோடி கோடியாக இவங்களுக்கு பணம் இருந்தாலும் ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா மொத்தத்தையும் காலி பண்ணிட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க சார் நிறைய பேர் இன்னைக்கு. அவர்களுடைய விதி பயன் என்னவோ அதனை அனுபவித்து கழித்தே ஆக வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி இல்லையா? ஒரு ஜாதகத்துல பார்க்கும்போது சார், முதலில் எல்லாம் கொடுத்து முதல்ல எல்லா எல்லாத்தையும் வாரி கொடுக்கும் இந்த கிரகங்கள். மிகப்பெரிய அளவுல செல்வ சீமானாக வாழ்வார்கள். ஆனா பிற்காலத்துல பாத்தீங்கன்னா மொத்தமா காலி பண்ணிவிட்டு சர்வ நாசமாகி போயிருக்கும் சார். அப்படிப்பட்ட நபர்கள்லாம் நிறைய பேர் எங்கிட்ட வந்திருக்காங்க சார் ஜாதகம் பார்க்கறதுக்காக. அவர்கள் இந்த காலத்தில் மிகப்பெரிய அளவில் டாம்பிகமாக வாழ வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி. குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அடுத்த தசா காலத்தில் அவர்கள் மொத்தமாக மொத்தத்தையும் காலி பண்ணிட்டு சுத்தமா சர்வ நாசம் பண்ணிட்டு பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறார்கள் சார். இன்றைக்கு ஒரு சிலர்லாம் பார்த்திருப்பீங்க, இவர்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் அடைந்திருப்பாங்க. அந்த முன்னேற்றத்தை கொண்டு இவர்கள் பேர பிள்ளைகளுக்கு சேர்த்து வச்சிருப்பாங்க சார். அந்த பேர பிள்ளைகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த சொத்துக்களை எல்லாம் மொத்தமா சுத்தமா சர்வ நாசம் பண்ணிட்டு ஒண்ணுமே இல்லாமல சுத்தி திரிஞ்சவங்களாம் இருக்கான் சார். இந்த காலத்துல மொத்த சுத்தமா காலி பண்ணிட்டு இருக்காங்க. மொத்த பணமும் மொத்த சொத்தையும் காலி பண்ணிட்டு அவங்க பிச்சை எடுக்கணும்னுட்டு இவங்க ஜாதக கட்டத்துல அந்த கிரகங்கள் திட்டம் போட்டு வச்சிருக்கோம் சார். எப்போதுதான் இவன் மாட்டுவான்றத திட்டம் போட்டு கட்டத்துல இருக்கும். இவர்கள் இக்காலத்தில் மொத்தமாக காலி பண்ணிவிட்டு பிச்சை எடுக்க வேண்டும் என்று எழுதப்பட்ட விதி. எந்த கோயிலுக்கு சென்று உருண்டாலும் பிறண்டாலும் சரி, இவர்களுக்கு நடப்பது நடந்தே தீரும் என்பது நிதர்சனமான உண்மை சார். அப்போ ஒரு ஜாதக கட்டத்துல பாருங்க சார். ஒரு உதாரணத்துக்கு மேஷ லக்னம், மேஷ லக்னத்திற்கு பத்தாம் வீடு சனி பகவானா வருவாரு, பதினோராம் வீடு சனி பகவானா வருவார். அப்போ பதினோராம் இடம்ன்றது பாதகஸ்தானம் இல்லையா? மேஷ லக்னத்திற்கு இரண்டாம் இடம் இருக்கு இல்லையா? இரண்டாம் இடம் ரிஷப ரிஷப ராசியா வரும். அந்த ரிஷப ராசிக்கு மூன்றாம் இடம் மாரகஸ்தானம், அதாவது லக்னத்திற்கு நான்காம் இடம். நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானம் இல்லையா? அதுதான் வந்து சந்திரன் சொல்லணும் இல்லையா? இந்த சந்திரன் எந்த விதத்திலையும் சனியுடன் சேர்ந்து இருக்கவே கூடாது சார். அது மட்டுமல்ல, செவ்வாயும் சேர்ந்து இருக்கக்கூடாது. அந்த நான்காம் வீட்டதிபதியான சந்திரனும் சனி பகவானும் மற்றும் செவ்வாயும் சேர்ந்து அமர்ந்திருந்தால் இவர்களெல்லாம் எந்த நாளும் தொழில் பக்கமே போகக்கூடாது சார். இவர்களெல்லாம் தொழில் செய்தால் முன்னேற்றமே கிடையாது, மொத்தமே காலி பண்ணுவாங்கன்னு அர்த்தம். ஏனென்றால் இரண்டாம் இடம் தான் பணபரஸ்தானம். வாக்குஸ்தானத்திற்கு மாரகஸ்தானம் பத்தாம் இடத்தினுடன் தொடர்பு பெறவே கூடாது. ஏனென்றால் அந்த பதினோராம் வீடாக பாதகஸ்தானமா வரும் சார். அதனால தான் பத்தாம் இடத்திற்கு ஐந்தாம் பாவம் யாருன்னு பாருங்க, அது வந்து லக்னத்திற்கு தனபாவமா வரும். பத்தாம் இடத்திற்கு ஐந்தாம் பாவம் லக்னத்திற்கு இரண்டாம் இடமா வரும். பத்தாம் இடத்திற்கு ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானம் சொல்றோம் இல்லையா? பத்தாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடம் என்றது இவர்களுக்கு லக்னத்திற்கு ஆறாம் இடமா வரும். இந்த ஸ்தானங்கள் எல்லாம் பலம் பெற்று இருக்கணும் சார். பத்தாம் இடத்திற்கு பாக்கியஸ்தானம் சொல்றக்கூடிய லக்னத்திற்கு பாக்கியஸ்தானம் சொல்லல சார், பத்தாம் இடத்திற்கு பாக்கியஸ்தானம், அது லக்னத்திற்கு ஆறாம் இடமா வரும். இந்த ஸ்தானங்கள் எல்லாம் பலம் பெற்று சுப கிரகங்களுடைய பார்வை பெற்று லக்னாதிபதி பலம் பெற்று இந்த ஸ்தானங்களும் பலம் பெற்று இருந்தாதான் இவர்களெல்லாம் தொழில் செய்ய வேண்டும். ஒரு சிலர்லாம் தொழில் செய்து எக்கச்சக்கமான பணத்தை போட்டு மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி அடைந்து சொல்லொன்னா துயரத்தை கொடுத்து குடும்பத்தையே நாசமாக்கியிருக்கு சார். ஆறாம் இடத்தை குரு பார்க்க சொல்ல இவர்கள் எல்லாம் வேலைக்கு தான் போகணும். இவர்கள் ஆறாம் இடத்தை குரு பார்த்துட்டாவே கடன் வாங்கி தொழில் செய்ய போறாருன்னு தான் அர்த்தம். அந்த தொழில் பக்கம் யார் ஒருவர் கடன் வாங்காம இந்த மாதிரி இடங்கள்லாம் கெட்டு போயிருது, கடன் வாங்கினா கண்டிப்பா டோட்டலா காலி பண்ணிடும் சார். அதனால் நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்துல லக்னம் என்னன்னு பாருங்க. லக்னத்திற்கு பதினோராம் இடம் பத்தாம் இடம் கெட்டு போயிருந்தா கண்டிப்பா பிசினஸ் பண்ணக்கூடாது. லக்னாதிபதியே ஒரு சிலருக்கு வீக்கா இருக்கும் சார். இவர்கள்லாம் தொழில் பக்கமே போகக்கூடாது. ரெண்டாம் இடம் கெட்டு போயிருக்கும். அதனாலதான் நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்துல தொழில் செய்ய போறீங்களா, நல்ல ஜோதிடர்கிட்ட உங்க ஜாதகத்தை காமிங்க. நல்ல தசா காலம் வருதா பாருங்க. அப்படி வரல சார், மாரகாதிபதி தசை பாதகாதிபதி தசைலாம் வருதுனாக்கா நீங்கள் எல்லாம் தொழில் பக்கமே போகக்கூடாது. முதலீடு இல்லாத தொழிலை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். முதலீடு இல்லாத தொழில் தான் உங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய அளவில் ஜெயிக்க வைக்கும். இந்த ஸ்தானங்கள் நான் சொல்லும் இந்த லக்னாதிபதி, பத்தாம் வீட்டதிபதி, பதினோராம் வீட்டதிபதி, இரண்டாம் வீட்டதிபதி, இந்த ஸ்தானங்கள்லாம் பலம் பெற்று இருந்தால் ஒழிய நீங்கள் தொழில் பக்கம் போகக்கூடாது சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்துல நான் சொல்லும் இந்த விதி இருக்குதா பாருங்க. அந்த விதி இருந்ததே என்றால் கண்டிப்பாக நீங்க தொழிலில் மிகப்பெரிய ஆளாக கோடி கோடியாக லட்சம் லட்சமாக சம்பாதிப்பீர்கள். அந்த ஸ்தானங்கள் எல்லாம் கெட்டு போயிருந்தால் தயவு செய்து தொழில் பக்கமே போகாதீர்கள். தொழில் பக்கம் போகாமல் முதலீடு இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் பேச்சு மூலமான தொழிலை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். அப்படி தேர்ந்தெடுத்தால் நீங்கள் மிகப்பெரிய அளவில் கோடி கோடியாக லட்சம் லட்சமாக சம்பாதிப்பீர்கள் என்பது எழுதப்பட்ட விதி சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.